மாற்றங்கிறது மனுஷனோட வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, நம்ம காலையில் கேட்குற இந்த பறவை சத்தத்துலேயும் நிறையாவே இருக்குது. நிஜமாவே இந்த சத்தத்தெல்லாம் காலையில் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாளே செம்ம எனர்ஜெட்டிக்காக மாறிடுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது காய்கறி தோட்டத்தோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நிஜமாக நிற்க நேரம் இல்லாமல் வேலைகள் இருக்குது அப்படின்னாலுமே ஆஸ் யூஷுவல் எந்த குறையும் இல்லாமல் இன்றைக்கி காய்கறியோட சமையல்னு ஒரு திருப்தியான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே பச்சை பசேன்னு எப்பவும் போல் உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக நிறையா விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதோடு சேர்த்து உங்களுக்கான ஒரு கேள்வியும் இருக்குது. வாழ்க்கையே ஒரு போராட்டமாங்க. இந்த தோட்டத்தில் போராட்டம் இல்லாமல் இருக்குமாங்க? இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பெரும் போராட்டமாக தான் இருக்குது. நம்மளும் ஸ்டார்டிங்கில் என்னமோ நாத்தெல்லாம் சூப்பராக வச்சு வலையெல்லாம் கட்டி ஒரு பேஸ்மெண்ட்டை சூப்பராக அமைச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி ஒரு பக்கங்க, எங்கடா நம்ம நாற்று வச்சோமான்னு டவுட் படுற அளவுக்கு வந்து கொத்திருச்சுங்க. அது அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்து மாதிரி இருந்தது, அதில் பூந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மழை ஃபுல்லாங்க, ரெண்டு கனமழை, தண்ணி தேங்கி நின்று பாதி நாற்று அழுக ஆரம்பிச்சிருச்சு. அட என்னப்பா அது, இந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ளே எத்தனை சவாலை தான் எதிர்கொள்கிறது அப்படின்னு மனசை தளர விடும்போது தாங்க உன்னை ஞாபகத்துக்கு வந்தது. அத்தனை புயல் காற்றுல நூறு பாக்கு மரத்துக்கு மேலே சாஞ்சிருக்கோம். அப்போ கூட எங்கள் வீட்டில் அசால்ட்டாக ஏணியை வச்சு கயிறுலேயே கையால் மரத்தை இழுத்து கட்டினாங்க. அப்படி ஒரு பரம்பரைக்கு மருமகளாக வாக்கப்பட்டுட்டு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணால் நம்ம பரம்பரையோட கௌரவம் என்னங்க ஆகிறது அப்படின்னு மனசில் நினச்சதான் ஒரு உறுதிமொழி எடுத்தேன். இந்த பத்து சென்ட் இடத்துல பல வகையான காய்கறிகளை அறுவடை பண்ணி அதில் சமையலும் பண்ணி அது போக மீதி இருக்கிறத பத்து வீட்டுக்கு டெலிவரியும் பண்ணி எங்கள் குடும்பத்தோட கௌரவத்தை மட்டும் இல்லைங்க ஆரோக்கியத்தையும் காப்பாற்றுவேன் அப்படிங்கிறதாங்க அந்த உறுதிமொழி. எனக்கும் புரியுதுங்க, நான் போடுற மொக்கையெல்லாம் கேட்க முடியாமல் தவிக்கிறீங்கன்னு. இருந்தாலும் நான் மட்டும் என்னதாங்க பண்ணுவேன்? அந்த பக்கம் பார்த்தா கோழி தொல்லை, இந்த பக்கம் வந்தால் கொசு தொல்லை, அதையே தாண்டி வந்தால் பூச்சி புழு மயில்னு டார்ச்சர் பண்ணுது. மழையே வர மாட்டேங்குது, அப்படியே மழை வந்தாலும் களைச்செடியாக முளைக்குது. இதெல்லாம் நான் யாருக்கிட்டங்க உங்களை விட்டால் சொல்லி புலம்புறது? இன்னொரு விஷயங்க, சும்மா டைலாக்ஸ்ல ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னாலுமே இந்த மாதிரி விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்களும் புதுசாக ஒரு காய்த்தோட்டம் போடுறீங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. நான் எப்படி இப்போ செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தைரியமாக நாற்று வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்களேன், மீன் வலை வந்து கட்டியிருக்கு. அப்படியே பாக்கு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வலை கட்டியாச்சு. ஒரு இரநூத்தம்பது ரூபாய் செலவு தாங்க. கோழி வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு கட்டி விட்டாச்சு. ஏன்னா நம்மளுக்கு அந்த சைடு தாங்க கட்டுத்தாரம் இருக்குது, கோழி ஃபுல்லாகவே அந்த சைடு தான் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் கட்டுனால கொஞ்சம் தைரியமாக வைக்கிறேங்க. எப்பவுமே கெட்டதுலேயே ஒரு நல்லது இருக்குது அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் காலிஃப்ளவர் ஒரு சைடு நல்லா வந்திருக்குங்க. இப்போ நம்ம செகண்ட் டைம் வச்சோம் அப்படின்னா நமக்கு கண்டினியூஸாக வந்து காய் இருந்துக்கிட்டே இருக்கும். காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ்லாம் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து உரமும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் புண்ணாக்கு சொல்லுவேன் இல்லையா, அஞ்சு வகையான புண்ணாக்கு வந்து கலந்து அப்படியே போடுவேன்னு. இது எப்பவுமே எஃபெக்டிவாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து கொடி வகைக்கும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ நாற்று வைக்கிறோம் இல்லையா, அதுலேயுமே கொஞ்சம் அடியில் போட்டு வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி அப்படியே போட்டுட்ருக்கேங்க. மயிலுமே உள்ளே வருதுங்க. நான் எப்பவுமே சொல்லியிருப்பேன், மயில் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ் இந்த வெண்டைக்காவெல்லாம் கொத்துறதே இல்லைங்க. அதனால நமக்கு அந்த பிரச்சனை இல்லை.
ஆனால் மயில் வந்து பீக்கங்காய் வெள்ளரிக்காவெல்லாம் கொத்துங்க. ஒருவேளை வலையில இருக்குது அப்படிங்கிறனால கொத்தலையான்னு தெரியல. ஏன்னா அதுக்கு வந்து சேஃப்டி இல்லைங்கிறதுனால அட்டாக் பண்ணலன்னு நினைக்கிறேங்க. அப்படியே சைடில் வந்து நம்ம கொடி வகையை வச்சுருந்தோம் இல்லையா, பீக்கங்காய், பொடலங்காய், வெள்ளரிக்காய், அதுக்குமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உரம் போட்டு விட்டுறலாங்க. இப்போ தான் அப்படியே படர ஆரம்பிக்குது. அப்படியே ஃபுல்லாக படறதா கொஞ்சம் இந்த வேலியே பார்க்க அழகாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஹாப்பி நியூஸ் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் வந்து பிஞ்சு வச்சிருச்சுங்க. அதுவும் ரெண்டு மூணு பிஞ்சு அறுவடை பண்ணுற ஸ்டேஜ்லேயே இருக்குது. அப்புறம் கீரையுமே கொஞ்சம் இருக்குது. இதுவே நம்ம செயற்கை உரம்லாம் கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நெட்டு ஃபுல்லாக அந்த பீக்கங்காய் கொடி வந்து படர்ந்துருக்கும். இது வந்து நம்ம இயற்கை உரம் இதுதாங்க ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம். ஃபஸ்ட் ஒரு டைம் வேப்ப முன்னாக்கு மட்டும் போட்டோம், அவ்வளோதான். இங்கே மேலே பாருங்களேன், எங்கடா நம்ம ஹீரோஸை காணோன்னு பார்த்தேன், ஆரம்பிச்சிருச்சுங்க. எறும்புங்க இப்போ தான் பிஞ்சு வைக்குது பீக்கங்காய். அதில் பாருங்களேன், இதை என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. ஆனால் எனக்கு பழகிருச்சு கடி வாங்கி வாங்கி. இப்போ என்னை எந்த எஃபெக்ட்டும் பண்ணுறது இல்லைங்க கடிச்சாலும். அப்படியே இந்த சைட் பாருங்கள், வெள்ளரிக்காவும் சூப்பராக பூ வச்சிருச்சு. வெள்ளை பொள்ளியும் நல்லா வந்துகிட்டு இருக்குங்க. ஒரு ரெண்டு ரூபா வந்து வெண்டைக்காய் ஊனியிருந்தோம், நாட்டு வெண்டைக்காய் ரெண்டுமே கலந்து ஊனியிருந்தோங்க. அதுவும் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. கொத்தவரங்காவும் ஒரு நாலு ரூபா இருக்குங்க, அதுவும் வந்திருக்கு. நடுவில் முட்டைக்கோஸ் மட்டும்தாங்க கொஞ்சம் பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்கனால நல்லா வரலங்க. இன்றைக்கி வந்து நாற்றெல்லாம் வச்சு தண்ணியும் கட்டியாச்சு. இப்போ நம்ம குட்டி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெள்ளரிக்காய், புடலங்காய், அதுக்கப்புறம் பீக்கங்காய், உள்ளே வந்து காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், கொத்தவரங்காய், வெண்டைக்கான்னு எல்லாமே நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. அது போக கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா தானாக நிறைய முளைச்சிருக்குங்க. மணத்தக்காளி கீரை, பச்சை தண்டி கீரை, சிகப்பு தண்டி கீரை, தொய்யக்கீரைன்னு. அப்புறம் ஸ்வீட் கார்ன் அங்கங்கே ஊனியிருக்கோம். ஸோ இந்த சின்ன தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னுமே நல்லா பிளான் பண்ணியிருந்தால் இன்னும் நிறைய காய் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கலாங்க. அது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடைங்க. மூணு பீக்கங்காவும் கொஞ்சம் கீரையுமே இருந்தது. இன்றைக்கி எக்ஸ்பெக்டே பண்ணாமல் ஃபஸ்ட் அறுவடை வந்து பண்ணியாச்சுங்க. பறிச்சுட்டு வந்ததும் சூப்பராக பீக்கங்காய் பொரியலும் கீரை பொரியலும் பண்ணியாச்சு. ஏன்னா ஃபஸ்ட் அறுவடை எப்பவுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளும் தண்ணியெல்லாம் கட்டியாச்சு. அடுத்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் பாருங்கள் என்னெல்லாம் அறுவடை பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம உரம்லாம் வச்சு தண்ணி கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துலேயே சூப்பராக நிறைய காய் வந்து அறுவடை பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. இன்றைக்கி உங்களுடைய ஃபேவரட் பார்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். நிறைய காய்கறிகள் வந்து அறுவடை பண்ணி அதில் சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு பண்ணிடலாம். அதில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே சக்கரை கட்டி மாதிரி இருக்க சீத்தாப்பழம் தாங்க. இந்த நெட்டோட நிலைமையை பார்த்தீங்களா? நான் லாஸ்ட் விளாக்ல காமிச்சிருப்பேன். அமேசான்லேருந்து இந்த கிளி குருவி வீட்டில் இருந்து காப்பாற்றுறதுக்கு நெட்டு கட்டலான்னு. நல்ல வேலைங்க, அளவாக ஒரு பத்து மட்டும்தான் வாங்கினேன். எங்கள் வீட்டில் இதுக்கே பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்னு திட்டிகிட்டு இருந்தாங்க.
அணிலுக்கும் ரொம்ப நாளாக இருக்குங்க சீத்தாப்பழம் சாப்பிட்டு. ஏன்னா நம்ம வெட்டி விட்டதுக்கப்புறம் இந்த மரத்தில் இப்போ தான் காய்க்கு வருது. ஆனால் கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம்னால அதனாலே வெயிட் பண்ண முடியலையாட்டிருக்குங்க. நெட்டுக்குள்ளேயே கொத்தி சாப்பிட்ருச்சு. ஆனால் நல்ல பழம், பெரிய பழங்க. இதெல்லாம் பாருங்களேன், கட்டாமே சூப்பராக திரண்டுருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே அறுவடை பண்ணி எடுத்து வச்சுட்டா நல்லா பழுத்துக்குங்க. அது இந்த மாதிரி திரண்டு பறிச்சோன்னா சீக்கிரமாகவே பழுத்துரும், ஒன்றுலேருந்து ரெண்டு நாளுக்குள்ளே. எப்படி இருக்குது பாருங்களேன், பார்க்கவே ஆசையாக இருக்குது. நானும் ஒரு பன்னெண்டு கவருக்கு மேலே கட்டினேங்க. ஆனால் ஒன்று ரெண்டு நல்லாயிருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. மோசம் இல்லைங்க, இருந்தாலும் நம்ம கட்டலனாலுமே அறுவடை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு நூற்றம்பது ரூபா தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டோம். ஆனால் இப்படி மரத்துலேயே பழுத்து சாப்பிட்ற டேஸ்ட்லாம் அப்பா. லைட்டாக வெள்ளைப்பூச்சி விழுகுதுங்க. சீதாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மெயின்டெனன்ஸும் இல்லாமல் கொத்து கொத்தா அப்படியே நமக்கு பழம் கொடுக்கணும். அது இந்த ஒரு மரம் மட்டும்தாங்க. எப்படியும் கொத்து கொத்தா காயிருக்கனால பார்த்தீங்கன்னா அணில் குருவி சாப்பிட்டது போக நமக்கும் நிறைய கிடைச்சிருங்க. ஏன்னா பப்பாளி ஒரு டைமில் அப்படிதான் கொத்தி கொத்தி வச்சது, இப்போல்லாம் கண்டுக்கிறது கூட இல்லைங்க. அப்படியே மரத்துலேயே பப்பாளி அழகாக பழுக்க ஆரம்பிச்சிருது. ஆனால் நெட்டோட பழுக்க விட்டால் மட்டும்தாங்க உள்ளே அப்படியே கொத்துது. நம்ம திரடும் போதே பறிச்சுட்டா நமக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. அதுக்கு எதுக்கு நெட்டுன்னு கேட்குறீங்களா? அதான் எனக்கும் தெரியலங்க. பட் இருந்தாலும் யூஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓகே தாங்க. ஆஹா, அடுத்து இந்த நெட்டை பாருங்களேன், என்ன ரேஞ்சுக்கு மாத்திருச்சுன்னு. இதுக்கு பேர் தாங்க குருவி கொத்துன சீத்தாப்பழம். ஆனால் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி கொத்தி விதைகளோட உள்ளே போட்டிருக்கு பாருங்க. சரி விடுங்க, பாதி இது சாப்பிட்ருச்சு. இதாங்க மரத்துலேயே பறிக்கிற ஃபஸ்ட்டு பழம். மீதி பாதி நாம சாப்பிடுவோம். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, மரத்துலேருந்து பறிச்சா அப்படியே சாப்பிடுவீங்களா, கழுவலாம் மாட்டீங்களான்னு. இது வந்து நம்ம கடையில் வாங்கினா கழுவி சாப்பிட்லாங்க. நம்ம மரத்தில் இயற்கையாக எந்த மருந்தும் அடிக்காமல் அப்படியே பழமாக பறிக்கிறோம். இதை சாப்பிட்டா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது நம்ம மேலே வந்து தோலை சாப்பிட போகிறதில்ல. இந்த பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே மட்டும் தான் சாப்பிட போகிறோம், பப்பாளி இதெல்லாம். ஸோ அதனால் மேக்ஸிமம் பழமாக பறிக்கிறோம் அப்படின்னால நான் கழுவி சாப்பிட மாட்டேங்க, அப்படியே சாப்பிட்ருவேன். அதே கடையில் வாங்கி சாப்பிடும்போது கண்டிப்பாக கழுவி தாங்க சாப்பிடணும். ஏன்னா அதை நம்ம எப்படி வாங்குவோம் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். அடுத்து இங்கே ஒன்று பாருங்களேன், நல்லா பழுத்து பழுத்து எல்லாத்தையுமே கொத்திருச்சுங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடியே பார்த்துருக்கணும்னு நினைக்கிறேன்.
பெரிஸ்.
இருந்தாலும் நம்ம மனசை தளரவே இல்லைங்க. நம்ம மீதி வந்து கவர் ரிமூவ் பண்ணோம் பார்த்தீங்களா, அது மீதி இருந்த பழத்துக்கு வந்து கட்டி விட்டாச்சு. நான் இன்றைக்கி வந்து ஒரு கவரும் கொண்டு வந்திருந்தேன். ஏன்னா கவரில் வந்து ஓட்டை இருக்காது, இதை கொத்துதா கொத்தலையான்னு டெஸ்ட் பண்ணலாங்க. இல்லைன்னா நம்ம வந்து பழமாவே பறித்து சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் அறுவடையே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக போச்சுன்னு தான் சொல்லணும். அப்படியே கொத்து கொத்தா சீத்தாப்பழம் அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே வாங்க. ஆனால் ரெண்டு மரம் இருந்தாலும் இதாங்க பப்பாளி மரம். அப்படியே சூப்பராக வந்து கண்டினியூஸாக, அதுவும் நாட்டு மரம் அப்படிங்கிறதுனால அந்த காய் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து இங்கே ஒரு சீத்தா மரம் இருக்குங்க. இதுவுமே வெட்டி விட்டுருந்தோம். சின்ன மரம் அப்படின்னாலுமே பெருசாக காய் வைக்கல, ஒரு அஞ்சாறு பழம் மட்டும் இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பூசணிக்காங்க. ஒரே நிமிஷங்க, இப்போ நான் என்ன கேள்வி அப்படிங்கிறத கேட்டுறேன். இப்போ நான் ஒரு காய் கையில் காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, பூவோடு இருக்குது. இது என்ன காய் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடுங்க. இன்னொரு காய் கூட இருக்குது பாருங்க, நான் காமிக்கிறேன். நான் முன்னாடி வீடியோஸில் காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவும் பாருங்களேன், என்னோட பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, அப்படியே எல்லோ கலரில். இது என்ன காய் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடுங்க. இன்னைக்கான கேள்வி தான். அப்படியே இந்த சைட் பாருங்களேன், பரங்கிக்காய் பிஞ்சே பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த பூவோட. இதுவும் பாருங்களேன், நான் கேள்வி கேட்டேன் இல்லையா, அந்த பிஞ்சோட பூ தான் இது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பூக்கும் நான் பரங்கிக்காய் பூக்கும் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன் பாருங்களேன். ஏன்னா நானும் இதாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்குறேன். இது பாருங்கள் பரங்கிக்காவோட பூ. பரங்கிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் பச்சையாக பறிக்கிறது, அது போர் அடித்தா கொஞ்சம் காஞ்சு பறிச்சுக்கிறதுங்க. ஆனால் ரெண்டுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மரத்துலேயும் ஒரு பப்பாளி இருந்தது. அப்படியே இன்றைக்கி நம்ம குட்டி பழத்தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறுவடை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம புது காய் தோட்டத்துக்குள்ளே என்ட்ரி கொடுத்துடலாம். ஏன்னா நிறைய அறுவடைக்கு வந்துருச்சு. ஏன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு இல்லைங்க. இப்போ உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கொடியெல்லாம் பாருங்கள், அந்த தைலக்குச்சி நட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஹைட்டுக்கு வந்து படர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெத்தலை கொடியும் நல்லா வந்துக்கிட்டு இருக்குங்க. அப்படியே தென்னை மரத்தில் வந்து சுற்றி விடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். நல்லா தளைஞ்சு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பீக்கங்காய் வெண்டைக்காய் எல்லாமே இன்றைக்கி வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. அது புடலங்காய் பாருங்களேன், அந்த குச்சியில் தாங்க ஹைட்டுக்கு தான் போவேன்னு போகுது, அந்த வலையிலேயே சுற்றி வரலங்க. அப்படியே நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் ஒவ்வொரு பிஞ்சுலையும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா இந்த எறும்புங்க சுளுக்க.
நிறைய பார்த்தீங்கன்னா சிகப்பு தண்டி கீரையுமே முளைச்சிருக்கு. வெண்டைக்காவுமே நல்லா வந்துக்கிட்டு இருக்குங்க. அது நாட்டு வெண்டைலாம் சூப்பராகவே வந்திருக்கு. கொத்தவரங்காய் டக்குன்னு ஹைட் போன மாதிரி இருக்குங்க. நான் லாஸ்ட் டைம் காமிச்சதுக்கும் ஒரு வாரத்தில் பாருங்கள். நான் கொத்தவரங்காக்கெலாம் கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டுருக்கணுங்க. வெள்ளரிக்காய் வேணால் சூப்பராக இருக்குது. ஆனால் கொடி பாருங்களேன், மேலே அந்த அளவுக்கு படரவே இல்லை, எல்லாம் கீழேயே தான் வருது. அப்படியே குட்டி குட்டி பிஞ்சு வச்சிருக்குது.
இப்போ தாங்க என் கணவர் கிளீஸ்க்கு மரம் ஏற கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி அப்படியே வெண்டைக்காவுமே இருக்குது. இப்போ தாங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜு. இன்னும் ஒரு பத்து நாள்லாம் போயிடுச்சுன்னா அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கு வந்துருங்க வெண்டைக்காய். அது டோட்டலாக ஒரு இருபது செடிக்கு மேலேயே இருக்குது.
நெக்ஸ்ட் அப்படியே இந்த சைட் பாருங்க. நம்ம எக்ஸ்போல வந்து நான் ரெண்டு பூச்செடி வந்து வாங்கிட்டு வந்து காமிச்சிருப்பேன். ஆனால் செவந்தி ரெண்டும் நல்லா வரலங்க. அது நாம கொஞ்சம் பராமரிக்காம போயிட்டோம். ஆனால் இது ரெண்டும் சூப்பராக வந்திருக்கு. அது கொஞ்சம் நிழல்ல வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கடியில் வைக்கவும் நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. இது பாருங்களேன், கிழங்கு நான் சொன்னேன் இல்லையா, நிறைய பேர் முளைச்சு வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் முளைச்செல்லாம் வந்துருச்சுங்க. பூ வைக்குமான்னு தான் தெரியல. பத்து கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கிழங்கே நல்லா முளைச்சு வந்திருக்குங்க. இதுலேயுமே நிறைய பூக்கள் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தோட ஆரம்ப ஸ்டேஜ் தாங்க. இன்னும் நம்ம ஃபியூச்சரில் அறுவடை பண்ண வேண்டியது நிறைய நிறைய இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்து இது போதுமானதாக இருக்கும் இன்னைக்கு. அடுத்து அப்படியே நம்ம குட்டி தோட்டத்து பக்கம் வந்தாச்சு. ஒரே ஒரு வெள்ளரி பழங்க. இது நானுமே பார்க்காம தான் விட்டுட்டேன். சரி ஜூஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஜூஸ் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது தானாக முளைச்ச பாவக்காய் செடி தாங்க. ஒவ்வொரு காயும் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சின்ன செடியாக இருந்தாலும் அப்படியே கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் அப்படியே நம்ம கீரை தோட்டத்தோட அப்டேட் பார்த்துடலாங்க. நம்ம பந்தலில் வந்து பார்த்திங்கன்னா நொரப்பீக்குங்காய், பாகக்காய், தம்பட்டை அவரை, அதுக்கப்புறம் அவரையெல்லாம் போட்டிருந்தோம். அது எல்லாமே நல்லா வந்துகிட்டு இருக்கு. நொரப்பீக்குங்காய் பாருங்களேன் அப்படியே சூப்பராக வந்திருக்கு. கீரை தோட்டமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓட்டி போட்டாச்சுங்க. நான் லாஸ்ட் டைமே காமிச்சிருப்பேன். எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. இன்னொன்று லைட்டாக நோய் தாக்கம் நிறைய, இந்த பூச்சி தாக்கம் நிறையா இருந்தது. அதனால் வீடு போட்டு ஓட்டியாச்சுங்க. பாலாக்கீரை மட்டும் அப்படியே இருக்குங்க. அதுக்கு மட்டும் களை எடுத்து விட்டுருந்தேன். தம்பட்டை அவரையும் நிறைய இருக்குது. உங்களுக்கே போர் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் இந்த இடத்துல பீக்கங்காய் போட்டு இப்படி தான் போர் அடிக்கடிக்க அறுவடை பண்ணோம். நெக்ஸ்ட்டு தம்பட்டை அவரை.
கீரை பாத்தியில ஓட்டினதுக்கப்புறம் பாருங்கள், பார்க்கவே கொஞ்சம் சுத்தமாக தெரியுது. ஆனால் அந்த ஓரத்துலலாம் அத்தனை புல்லுங்க. மழை வந்துச்சுனாவே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாமே சுத்தம் பண்ணி விடணும். நேற்றாங்க ஃபுல்லாகவே இந்த பாலாக்கீரைக்கு எல்லாமே களை வெட்டி விட்டுருந்தேன். நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு சுத்தமாக. இன்னைக்கு கீரையுமே நிறைய அறுவடை பண்ணலாம். எல்லோ பீன்ஸ், வயலட் பீன்ஸ்னு ஆசை ஆசையாக வச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் அப்படியே கொத்து கொத்தாக பூ வச்சிருக்கு. பட் பரவாயில்லைங்க, இதுவும் பார்க்க அழகாக தான் இருக்குது. எனக்கு வந்து அவரைக்காய் ரொம்ப ஃபேவரட் தான். அது இது பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் இருக்கு இல்லையா, இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் அவரை செடி அவரை. அதே வந்து ஒயிட் பூ வந்துச்சுன்னா அது வந்து பட்டை அவரை மாதிரி வருங்க. ஆனால் பட்டை அவரையோட இந்த வயலட் தான் சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக ஃபேவரட் அது. இது நம்ம பூசணி செடியும் அங்கங்கே படுறதுங்க. ஆனால் இதெல்லாமே பூ மட்டும் தாங்க வைக்குது, பெருசாக காய் பிடிக்கிற மாதிரி தெரியல. பண்ணைக்கீரை கொஞ்சம் இருக்குது, அதையுமே பறிச்சுக்கலாம். அப்படியே சைடில் பாருங்கள், ஏதோ கீரை விதை வெட்ட மாதிரி புல்லு முளைச்சிருக்கு. இதெல்லாம் சுத்தம் பண்ணுங்க அடுத்த வேலையா. ஒரே ஒரு பாலாக்கீரை மட்டும் வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷமே இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த செடி மட்டும் இருந்துக்கிட்டே இருக்குது கண்டினியூஸாக. பரங்கிக்காய் பாருங்க. எனக்கு பரங்கிக்காவும் பூசணிக்காவும் கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. நிஜமாவே எங்கள் ஊர் சைடில் இதை பூசணிக்கான்னு தான் சொல்லுவோம். ஆனால் நிறைய பேர் இதை பரங்கிக்கான்னு சொன்னால என்னால் மாறி மாறி சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக குட்டி பிஞ்சாக வச்சுருக்குங்க. ஒரே ஒரு செடியில் மட்டும் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஃபுல்லாக சொ சொரக்காங்க. ஒரு அஞ்சாறு செடி வச்சுருந்தேன், நல்லா படருதுங்க. குட்டி குட்டி பூவும் இருக்குது. பார்க்கல எப்படி காய் பிடிக்குதுன்னு. அடுத்து ஃபைனல் டச் பாலாக்கீரையும் இருக்குது, அதையும் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. அப்படியே நல்லா க்ரீனிஷாக வளர்ந்து வந்திருக்கு.
கீரை பாத்திலாம் ஓட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டேரு வந்து கொஞ்சம் அடி உரமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது நாளுக்கு மேலே அப்படியே சும்மா போட்டுட்டு அதுக்கப்புறம் கீரை போட்டுக்கலான்னு பிளானுங்க. இதுவுமே பாருங்களேன், அங்கங்கே கீரை அப்படியே இருக்குது. அப்படியே கொஞ்சம் புதினாவும் இருக்குது, அதையுமே பறித்து எடுத்துக்கலாங்க. இந்த சைட் பாருங்களேன், சிறுகீரை ரெண்டு மூணு தக்காளி செடி எல்லாமே முளைச்சிருக்கு. வரும்போது என்ன காய் பறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ பாருங்களேன், கூடையை தூக்கவே முடியல, வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க, அவ்வளோ காய் நம்பிருச்சு. இன்றைக்கி எல்லாமே அறுவடை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பெஷல் இருந்தது. மாதுளம்பழம் பாருங்கள், கரெக்டாக ஒன்றே ஒன்று மட்டும் இருந்ததுங்க. ஆனால் சைஸ் வந்து அந்த அளவுக்கு பெருசாகலைங்க, குட்டி தான். ஆனால் நல்லா உள்ள பழமாக இருந்தது, நல்லா உள்ள ரெட்டிஷாக இருக்குது. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அறுவடை எல்லாமே சூப்பராக முடிஞ்சுது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எள்ளு செடி மட்டும் நம்ம தோட்டத்தில் இருந்ததுங்க. அது வந்து நான் காய வச்சுருந்தேன். இது வந்து ஒரு மூணாவது டைம் அடிக்கிறதுங்க. ஃபஸ்ட்டே வந்து பாருங்களேன், ஒரு பாக்ஸ் வழியாக எடுத்து வச்சாச்சு. சரி அடுத்த டைம் வந்து விதைக்காகட்டும் அப்படின்னு அப்படியே தோப்பில் கொஞ்சம் விதைச்சி விடலான்னு. எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரே ஒரு செடி தாங்க. இதுவுமே பாதி வந்து செடியிலேயே கொட்டிருச்சு. நம்ம பறிக்கிறதுக்கு முன்னாடியே முன்னாடியே எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இதே எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக செம்ம கலர்ஃபுல்லாக எவ்வளோ காய்கறி வந்து அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னு பாருங்கள். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறனால கொஞ்சம் கம்மியாக காய்கள் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்பவே போதுமானதாக இருக்கும். அப்படியே வாங்க சூப்பராக நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாம். ஃபார்ம்லேருந்து ஹோமுக்கு வர வரைக்கும் பெருசாக எந்த ஐடியாவும் இல்லைங்க என்ன செய்யலான்னு. ஆனால் எல்லா காயுமே அளவாக இருந்தது. வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய், பீக்கங்கான்னு. சரி எல்லாத்தையும் வச்சு மிக்ஸ்டு ஏதாவது ஒரு குழம்பு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு காலையில் டிஃபன் முடிச்சிடலாங்க. ஏன்னா தோசைக்கு வந்து நைட்டே மாவு அரைச்சி வச்சிட்டேன். அதுவும் தோசைக்கு புதினா சட்னி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஃபஸ்ட்டு புதினா சட்னி செஞ்சுட்டு அடுத்து வந்து அப்படியே லஞ்ச் ஆரம்பிச்சிடலாம். சட்னியோட மெயின் ஹீரோ தேங்காய் ரெடியாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி ஜூஸ் தாங்க. இந்த ஸ்டேஜில் ஜூஸ் போட்டால் அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து பாலாக்கீரை வந்து பொரியல் பண்ணிடலாம். புதினா சட்னி ரெடியாகட்டும். சைடில் அப்படியே தோசை ஊற்றிடலாங்க. மாவு அப்படியே சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றிடலாம்.
புதினா சட்னி, தோசை. காலங்காத்தால தோசையெல்லாம் நமக்கு செட்டே ஆகாதுங்க. சாப்பிட்டாவே கூட ஏதாவது சாப்பிட்ணுன்னு இருக்கும். அப்படியே சீத்தாப்பழம் பாருங்களேன், நல்லா பழமாக இருந்தது ரெண்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியம் லஞ்ச் ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பழத்தில் எவ்வளோ விதைகள் பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க பழம். நெக்ஸ்ட் அப்படியே வெள்ளரிக்காவை கட் பண்ணி ஜூஸ்க்கு ரெடி பண்ணி வச்சுட்டு சமையல் ஆரம்பிச்சிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த ஸ்டேஜில் ஜூஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. நான் லாஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். காயெல்லாம் சூப்பராக கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. டமட்டா வரையுமே பொரியலுக்கு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா காயும் மிக்ஸ் பண்ணி ஒரு புளிக்குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னுங்க. பீக்கங்காய், கத்திரிக்காய், கொஞ்சம் கீரை, தம்மட்டை அவரை, அதுக்கப்புறம் நம்மளுடைய பழுத்த பாவக்காய், அப்புறம் வெண்டைக்காய், தேங்காய் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு குழம்பு செய்ய போகிறோம். சைடில் வந்து கீரை பொரியலுக்கும் ரெடியாக இருக்குங்க. யூஸ்வலாக நம்ம தாளிப்போம் பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிட்டேன். நல்லா எண்ணெய் வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா காயும் உள்ளே வந்து போடுறோங்க. வெள்ளரிக்காவும் ஜூஸ்க்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அவ்வளோதாங்க. அப்படியே தம்மட்டை அவரை கீரை எல்லாமே த சைடில் தாளித்து விட்டுலாம். நல்லா வெந்திருக்கு மாவு மாதிரி. குழம்புக்கும் பார்த்திங்கன்னா நல்லா புளித்தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டால் சூப்பராக வந்து நமக்கு மிக்ஸ்டு ஒரு புளிக்குழம்பு ரெடி ஆயிருங்க. அது மண்பானையில் வைக்கும்போது அந்த டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி ஐடியாவே இல்லாமல் ஃபார்மை சுற்றி வந்தோம். அப்படியே சூப்பராக ஒரு சமையலும் முடிஞ்சுதுங்க. அப்படியே தம்மட்டை அவரை பொரியல், கீரை பொரியல், அதுக்கப்புறம் எல்லா காயும் மிக்ஸ் பண்ண ஒரு சூப்பரான புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் வெள்ளரி ஜூஸ் வந்து நம்ம ஃபைனலாக போட்டுக்கலாங்க. அப்படியே நம்ம கமகம லஞ்ச் மெனு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதா. ஏன்னா ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டாவே சீக்கிரமாக பசி எடுக்குதுங்க. அடடா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இலையும் மறந்துட்டோம். பப்பாளி கட் பண்ணுறதுக்குள்ளே இலையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம் ம் ம்.
சூப்பர். ஏய் கிழிச்சிடாத, அதுவும் மெதுவாரு. ரைட்டு கொடை
எப்படி கேட்ச் பண்ண? இது இது
எவ்வளோ பெரிய இலை பாரு.
ரெண்டு பேருக்குன்னா செட் ஆகும், ஒரு பேருக்குன்னா செட்.
ம்
அப்புறம் இன்னொன்னு யாருக்கு? அப்பாக்கு
கொடு, இதை பொடி, நான் சொல்கிறேன் ஐடியா.
அப்பாக்கு
இங்கே பாரு,
இது இருக்கா?
இங்கே பாரு எப்படி. ஏதோ சில நாள்லாம் பார்த்தீங்கன்னா இலையில சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் அப்படி தாங்க இருந்தது. இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா கம்பு கொழுக்கட்டை தான். இது வந்து நேற்று செஞ்சதுங்க. அது கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக போட்டு செஞ்சால் ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அப்படியே இலையே பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. நிஜமாவேங்க எப்போவும் சொல்கிற அதே டைலாக் தான். நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணி இப்படி கலர்ஃபுல்லாக இலையில சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் தான் இருக்கும். ஓகேங்க, நானும் சாப்பிட்ற நேரம் வந்தாச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஓகேங்க, நானும் கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான அப்டேட்டோட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பபாய்.
மூணு.